விருத்தாச்சலத்தை அடுத்த நாச்சியார்பேட்டை பகுதியில் மது போதையில் நண்பர்களுக்கிடையே ஏற்பட்ட தகராறு கைகலப்பாக மாறியதாக தெரிகிறது. அப்போது மதுபோதை இளைஞர்கள் தாக்கியதில் அந்த வழியே சென்ற சவுந்தர் என்ற அப்பாவி இளைஞர் பலத்த காயமடைந்தார். சவுந்தர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். பெரம்பலூர் மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் அரசு தொடக்க நலவாழ்வு நடுவம் மற்றும் குடிநீர் கிணறு அமைக்கும் இடத்தின் அருகே கதிரடிக்கும் தளம் மற்றும் தானிய கிடங்கு அமைக்கும் முடிவிற்கு அப்பகுதி மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். களத்தில் இருந்து வரும் தூசுகளால் குடிநீர் மாசடையும் என்றும் நோயாளிகள் சிரமப்படுவார்கள் என்றும் அவர்கள் தெரிவித்தனர்.
அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தில் சிமெண்ட் களம் ஒதுக்கியிருக்காங்க சார். அதை வந்து முன்னாள் தலைவர் கருணாநிதி வேலை செய்ய வராங்க. இந்த இடத்துல வேலை செய்கிறாங்க. இந்த பக்கத்திலேயே அந்த வேலை செய்கிற இடத்துல பக்கத்திலேயே சுகாதார வளாகமும் குடிநீர் கிணறும் இருப்பதால் பொதுமக்கள் வந்து அந்த சிமெண்ட் களம் அமைக்க வேண்டாம், சுகாதார வளாகமும் பொது குடிநீர் கிணறும் அசுத்தமாயிரும், இந்த இடத்துல கட்ட வேண்டாம், நாங்கள் இன்னொரு இடம் தரோம், அந்த இடத்துல கட்டினா போதும் சார். மக்கள் கோரிக்கையாக இந்த இடத்துல களம் வேண்டான்னு நான் கேட்டுக்கிறேன் சார்.
ராமநாதபுரம் மாவட்டம் ஏர்வாடியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் மருத்துவராக பணிபுரியும் வசந்த கிருஷ்ணன் என்பவர் உடற்பயிற்சி கூடத்தில் உடற்பயிற்சிகளை செய்து முடித்துவிட்டு வீடு திரும்பிய நிலையில் திடீர் மாரடைப்பு ஏற்பட்டு பரிதாபமாக உயிரிழந்தார். திருமணம் முடிந்து 9 மாதங்களே ஆகும் நிலையில் மருத்துவர் வசந்த கிருஷ்ணன் உயிரிழந்தது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. வேலூர் சத்துவாச்சாரியை அடுத்த பெருமுகையில் சந்துரு என்பவர் நடத்தி வரும் மது குடிப்பகத்தை கோவில் திருவிழாவில் ஏற்பட்ட தகராறு காரணமாக அலமேலு மங்காபுரத்தை சேர்ந்த இளைஞர்கள் சேதப்படுத்தி தீ வைத்துச் சென்றனர். நிகழ்விடத்தில் ஆய்வு மேற்கொண்ட காவல்துறையினர் குற்றத்தில் தொடர்புடைய இளைஞர்களை தேடி வருகின்றனர். மயிலாடுதுறையில் நடைபெற்ற சிலம்பம் கச்சை கட்டும் நிகழ்ச்சியில் 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். குரங்கு பாய்ச்சல், புலிவரிசை, குத்துவரிசை, அடிமுறை சிலம்பம், வாழ்வீச்சு என பல்வேறு பாரம்பரிய கலைகளை செய்து காட்டி மாணவர்கள் அசத்தினர். நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவருக்கும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. திருவள்ளூர் பெரியகுப்பம் பகுதியில் சாலையோரம் அமைந்துள்ள மாதா சிலையின் மீது பெரிய பாறாங்கல்லை போட்டு மர்ம நபர்கள் சேதப்படுத்திச் சென்ற நிகழ்வு அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சுவற்றோடு ஒட்டியிருக்கும் உண்டியலை உடைக்க முடியாததால் சிலையை சேதப்படுத்தி சென்றுள்ளனரா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என விசாரணை நடைபெற்று வருகிறது. நாகையில் நடைபெற்ற மாநில அளவிலான கபாடி போட்டியில் 30க்கும் மேற்பட்ட அணிகள் பங்கேற்றிருந்தன. நேற்று நடைபெற்ற இறுதிப் போட்டியில் சேலம் மாவட்ட அணியை 33-20 என்ற புள்ளி கணக்கில் வீழ்த்தி அரியலூர் மாவட்ட அணி முதல் பரிசான 50,000 ரூபாய் பணத்தையும் கோப்பையையும் தட்டிச் சென்றது.